ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு பயங்கரமான தரமான வீடியோ வந்திருக்கு. இதை பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்கும் கண்டிப்பாக நைன்டி நைன் பர்சன்டேஜ் கோபம் வரும். இவங்கெல்லாம் பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சுல அப்படின்ற மாதிரி. அப்படி இவங்க என்ன நல்லது பண்ணிட்டாங்க, இப்போ இந்த அளவுக்கு பொங்குறாங்க? இவங்க பண்ணது பூராவுமே அட்டுழியங்களும் அக்கிரமங்களும் அசிங்கமான விஷயங்கள் மட்டும்தான். இவங்களை பற்றி பேசணுன்னாவே வந்துட்டு ஒரு நாள் போதாது, அவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க வந்துட்டு விக்ரமை பற்றி பேசுகிறாங்க, விக்ரமோட குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க. என்ன கொடுமை பாருங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மாயா Poornima கிட்ட விக்ரம் தங்கச்சிலாம் ரொம்ப பண்ணுறாங்க, என்ன தெரியுமா இவங்கெல்லாம் பண்ணுறாங்க, நமக்குள்ளே இருக்கிற உறவை உடைக்கிறாங்க, இதுக்கப்புறம்லாம் அவன் ஃப்ரெண்டே கிடையாதான். ஆ உறவை உடைக்கிறாங்க. நீங்கள் அப்படியே உறவை பாலம் போட்டு கட்டி வச்சுருக்கீங்க, அதை வந்து இவங்க பிரிட்ஜு இதை வச்சு இடிச்சு விட்டாங்க. ஏன் இப்படி வந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் பண்ண அட்டுழியங்களை வந்து ஒரு வீடியோ கிளிப்பை எடுத்து போட்டு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றாவது நல்லது பண்ணியிருக்கீங்களா? ஒரு சில பேர் சொல்கிறாங்க, விக்ரம் இந்த புள்ளி கேங் கூட இருந்ததுனால இவ்வளோ நாள் சஸ்டெயின் ஆனார் அப்படின்னு. இவ்வளோ நாள் சஸ்டெயின் ஆகி என்ன பிரயோஜனம்? இவ்வளோ நாள் சஸ்டெயின் ஆகிட்டு இவ்வளோ கேவலமாக கெட்ட பேர் வாங்கி போகிறதுக்கு மூணு வாரம் நல்லா விளையாண்டாலும் மாசா Pradeep மாதிரி வெளியே போயிருக்கலாமே அப்படின்னு தான் என்னோட கருத்து. இவ்வளோ கேவலமாக வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இவர் ஏமாற்றப்பட்டான்ற விஷயங்கள் தெரியாமையே கடைசியில் அவங்க குடும்பம் வந்து சொல்லும் போது அவர் நம்புறாரு. ஏன்னா கமலஹாசன் கூட பொய் சொல்லியிருக்கலான்ற மாதிரி வந்துட்டு அவர் நட்பை வச்சுட்டாப்புல. அவரை வந்துட்டு அவங்க குடும்பத்தை வந்துட்டு இவங்கெல்லாம் கலாய்க்கிறாங்க. கொடுமை. நேற்று அவங்க மாயாவோட சிஸ்டர்லாம் கொடுமையிலும் கொடுமை. நீ அவனுக்காக எவ்வளோலாம் பண்ணியிருக்க, நீ அவன்லாம் போகக்கூடாதுன்னு பண்ணியிருக்கியான், நீ அவங்க கூட போகக்கூடாதுன்னு அவங்க பச்சையாக வாய் கூசாமல் சொல்கிறாங்க. அவன் எப்போ போவான்னு சொல்லிட்டு கரப்பாம்பூச்சி எப்போ அடிக்கிறதுன்னு அப்பப்போ பேசும்போதெல்லாம் இது வந்து ஃபேவரட்டிசமா என்னத்தான் சொல்கிறது. இதுக்கப்புறம்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னு மாயா சொன்னவொடனே விக்ரமோட ஃபேமிலியெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அப்பா நம்ம பையன் தப்பிச்சான் அப்படின்ட்டு. இப்போ Poornima நல்ல ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இல்லை அவங்க அம்மா தங்கச்சி கொடுத்த அட்வைஸை வச்சு அவன் நல்லா விளையாடினா சஸ்டெயின் ஆனால் சந்தோஷம் தானே அப்படின்றாங்க. அதுக்கு இந்த அம்மா இப்படி ஒரு CUP வாங்க அசிங்கப்படணுமா? ம் இப்படி ஒரு கேம் விளையாடுறதுக்கு நீங்களே அசிங்கப்படலை, இந்த மாதிரி ஒரு CUP வாங்குறதுக்கு அவர் எதுக்கு அசிங்கப்படணும்? அவர் வாங்க போகிறது கிடையாது. இந்த அம்மா அதாவது இவங்களுக்கு, அதாவது ரெண்டு பேருக்குமே இப்படி ஒரு கேம் விளையாண்டு CUP வாங்கணுமா, இப்படி ஒரு கேம் விளையாண்டு CUP வாங்கணுமான்றாங்களே. முதல்ல இவங்க கேமுன்னா பெரிய இந்த கேமா பண்ணுறதெல்லாமே குழி நோண்டுற கேமு, கேவலமான கேமு, வாயை திறந்தா அசிங்க அசிங்கமான வார்த்தைகள். அந்த Yugendran சொல்கிறாரு, வாயை திறந்தா இந்த மாதிரி ஒரு கேவலமான கெட்ட வார்த்தைகள் பொண்ணுங்க பேசுவாங்களான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குப்போ, அந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் இந்த விக்ரமா எவ்வளோ கேவலமெல்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா, பச்சை பச்சையாக பேசுகிறாங்க பேச்சு. இப்போ Poornima வந்துட்டு இப்போ இந்த வாரம் அவன் போயிட்டானா என்ன பண்ணுவாங்க? அதுக்கு மாயா சொல்கிறாங்க, மொக்க மூஞ்சியை தூக்கி எங்கே வச்சுப்பாங்க அப்படின்னு கலாய்க்கிறாங்க. கொடுமை தான். ஏன்னா உங்கள் பின்னாடி சுற்றிட்டு இவருக்கு இந்த அவமானம் தேவை தான். அது மட்டும் இல்லாமல் இவர் இந்த மாதிரி அசிங்கப்பட்டு வெளியே வந்து திருந்தணும், சரிங்களா? திருந்தி வெளியில் வந்து பேட்டி கொடுக்கணும். மாயாவால் தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு வருந்தணும். அதுக்கப்புறம் தான் இருக்குது அந்த அம்மாவுக்கு கிளைமேக்ஸு. எவ்வளோ கேவலம் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு அவங்க ஃபேமிலியை சொல்கிறாங்க பாருங்க. இப்பயும் அவங்க ஃபேமிலியை சொல்லாமல் விட்டுருந்தாங்க, அவ்வளோதான், மண்டையில் வந்து நல்லா மசாலா அரைச்சி பத்து போட்டு அமுச்சு விட்ருப்பாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.